முட்டை சாப்பிட்றதுனால கேன்சர் வருமா? உனக்கு அவ்வளோதான் லிமிட். இந்த மாதிரி வீடியோ இனிமேல் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ட்ரஸ்டிஃபைட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் எக்கோஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட முட்டை எடுத்து பரிசோதனை செஞ்சு பார்த்துருக்காங்க. அதில் தடை செய்யப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ், அதுவும் கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஹிந்தி நியூஸ் சேனல் ஃபுல்லாக இந்த டாபிக் தான் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. 2018 ஒரு வாட்டியும் 2025 ஒரு வாட்டியும் நம்மளுடைய தேசிய சுகாதாரத்துறை நைட்ரோஃபியூரன் அப்படிங்கிற குரூப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸை கோழி பண்ணையில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. ட்ரஸ்டிஃபைட் யூடியூப் சேனல் செக் பண்ண முட்டையில் நைட்ரோஃபியூரன் அப்படிங்கிற குரூப் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஃபியூரோசோலிடோன் அப்படிங்கிற ஆன்டிபயோட்டிக்லேருந்து வரக்கூடிய ஒரு மெட்டபோலைட் AOZ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டபோலைட் 0.73 மைக்ரோகிராம் பெர் கேஜி டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த AOZ அப்படிங்கிற மெட்டபோலைட்டை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நமக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தடை பண்ணியிருக்காங்க. உடனே இப்போ நான் பேசுகிற வீடியோ மேலே போட்டு கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு கிலோவுக்கு 0.73 மைக்ரோகிராம் தானே, நம்ம என்ன ஒரு கிலோ முட்டையாக சாப்பிட போகிறோம்? கிடையாது அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. இன்னொரு சில பேர் இது மைக்ரோகிராம் தானே, இது மில்லிகிராமாக மாறுறதுக்கு நீ எத்தனை வருஷம் நம்ம முட்டையை சாப்பிடணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு மக்களை மிஸ்கைட் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு கார்சினோஜன் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் சேஃப் லிமிட்டே கிடையாது. மக்களுக்கு கேன்சரை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது பேண்ட் அப்படின்னா பேண்டு தான். அதுக்கு இவ்வளோ மைக்ரோகிராம் இவ்வளோ மில்லிகிராம் அப்படின்னு அளவுகோலே கிடையாது. யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான்லாம் ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னா LOQ அப்படின்னு சொல்லுவோம், லிமிட் ஆஃப் குவான்டிடேஷன். அது என்ன அர்த்தம் அப்படின்னா பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது குவான்டிடேட் பண்ணுற அளவுக்கு அதை நம்ம கண்டுபிடிச்சாலே அது அஃபென்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சட்டம் போட்டிருக்காங்க. 0.01 இருந்தாலே அது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க பேன் பண்ணிட்டாங்க. நம்ம 0.73 எப்போ எப்படி அலோவ் பண்ண முடியும்? அதுவும் முட்டை அப்படிங்கிறது ஒரு அருமையான ஹோல்சம் புரோட்டீன். அதோட PDCAAS வேல்யூவும் DIAAS வேல்யூவும் ரொம்ப அதிகம். அப்படின்னா என்ன, நம்ம ஒரு புரதச்சத்து உள்ள உணவு எடுத்துக்கிறோம், உதாரணத்துக்கு பருப்பு வகையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் 10 கிராம் 15 கிராம் புரதம் இருந்தாலும் அது நம்ம உடம்புல போய் சேரக்கூடிய அளவு ரொம்ப கம்மி. அதுக்கு தான் அந்த ஸ்கோர் 50-60% தான். ஆனால் முட்டையோட DIAAS score பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே. கம்ப்ளீட் புரோட்டீன் சோர்ஸ் முட்டை. அப்படிப்பட்ட ஒரு முட்டையில் இப்படி ஒரு கலப்படத்தை நம்ம என்றைக்குமே அலோவ் பண்ணவே கூடாது. இந்த வீடியோ மூலிமா நான் கேட்க வேண்டிய கேள்விகள், நம்பர் 1, வெளிநாட்டில் ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒரு கெமிக்கல், ஒரு கார்சினோஜனை எப்படி நம்ம ஊரில் அலோவ் பண்ணாங்க? ரெண்டாவது, காஞ்சிபுரத்தில் ஒரு இருமல் மருந்தில் இதே மாதிரி தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த இருமல் மருந்து வேறு என்னென்ன பேட்சஸில் செஞ்சாங்களோ எல்லா பேட்சையும் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி ஏன் இப்போ இந்த முட்டையில் ஒரு பேட்சோடு நிறுத்திட்டாங்க? அந்த முட்டை சென்னை, கோவை போன்ற பெருநகரங்கள்லையும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த கார்ப்பரேட் நிறுவனம். அப்போ எல்லா பேட்சையும் எடுத்து டெஸ்ட் பண்ணணும்ல, ஏன் டெஸ்ட் பண்ணல? அப்படி டெஸ்ட் பண்ணி அதுலேயும் இதே மாதிரி கெமிக்கல் இருக்குன்னு கண்டுபிடிச்சா அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற மருந்து நிறுவனத்துக்கு கொடுத்த தண்டனை இவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? சின்ன கம்பெனிக்கு ஒரு நியாயம், 100 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுற அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒரு நியாயமா? சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்றா தானே இருக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம், நம்மளுடைய நாமக்கல் முட்டை விற்பனையாளர்கள் சங்கம் தங்களுடைய முட்டைகள் எடுத்துகிட்டு போய் அவங்க செக் பண்ண அதே லேப் பெங்களூரில் இருக்குது, யூரோஃபின்ஸ் லேப், அங்கே கொடுத்து பரிசோதனை செஞ்சு கேன்சர் விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எதுவுமே எங்கள் முட்டையில் இல்லை, ஆன்டிபயோட்டிக்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு வெளிப்படையாக தங்களுடைய ரிப்போர்ட்டை ஒரு பப்ளிக்காக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பொதுமக்களுக்கு அறிவிக்கலாமே. முட்டையில் கேன்சரா கேன்சர்னு எல்லாரும் பயந்து போயிருக்கிற சமயத்தில் நீங்கள் வெளிப்படையாக அறிவிச்சிட்டிங்கன்னா நம்ம தைரியமாக உள்ளூரில் முட்டை வாங்கி சாப்பிட்லாம் இல்லையா? இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வெறும் ஒரு வியூஸ்க்காக ஒரு வீடியோவை மட்டும் போட்டுறாமல் எல்லாத்தையும் கைப்பட எழுதி Ministry of Health and Family Welfare, FSSAI, நம்முடைய மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர், உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு லெட்டராக எழுத அனுப்ப போகிறேன். இந்த முட்டையிலேயே இவ்வளோ பெரிய கெமிக்கல் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படிங்கும்போது அதை நம்ம சும்மா விடக்கூடாது. அதை கண்டிப்பாக தெளிவுபடுத்தி ஆகணும். முட்டை விஷயத்தில் விட்டு கொடுக்கவே முடியாது.